நான் இயக்கத்தில் இருந்து வெளியேறினேன் என்றால் அது மிகுந்த தவறு. போராளிகள், தளபதிகள் அனைவரும் உண்மையில் இயக்கத்தை பற்றி வெறுப்பாக இருந்தனர். தலைவருக்கு எப்போது நெருக்கடி வந்தாலும் எங்கள் அணிதான் அவரை காப்பாற்றியது. மெய்க்காவலர்களை நாங்கள் தேர்வு செய்து அனுப்பினோம். இருபத்தைந்து க்கும் மேற்பட்ட கட்டமைப்புகள் இருந்தாலும் கிழக்கு மாகாண பொறுப்பாளர்கள் இல்லை. இந்த சமமற்ற சூழலை நான் வேலுப்பிள்ளையிடம் அடிக்கடி சுட்டிக்காட்டினேன். ஆனால் என்னை தவிர முக்கிய பொறுப்பில் கிழக்கு மாகாண தமிழர்கள் இடம்பெறவில்லை. தளபதி மாத்தையா பிரபாகரனை கொலை செய்ய முயன்ற சம்பவத்திற்கு பிறகு சந்தேகம் காரணமாக பிரபாகரன் யாரையும் வளர விரும்பவில்லை. ஜெயந்தன் படை மக்கள் மத்தியில் பெற்ற வரவேற்பு இயக்கத்தில் பலரால் விரும்பப்படவில்லை. அவர்கள் தக்க தருணம் பார்த்து கொண்டிருந்தனர். சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டதை காரணமாகக் கொண்டு நாங்கள் இயக்கத்திலிருந்து வெளியேற நேரிட்டது.